வேற
கேரளால பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமா ஹேமா அறிக்கை வெளியிட்டிருக்கு. இதுல வந்து ஒரு சில நடிகர்கள் தவிர எல்லா நடிகருமே சொல்லுதாங்க. இது பற்றி என்ன நினைக்கிறது?
இது வந்து திரைத்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள், இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இப்போ மருத்துவமனையில் கல்கத்தாவில் படிச்சுக்கிட்டு இருந்த, வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பார்த்தீங்க, உங்களுக்கு பயிற்சி மருத்துவம் பண்ணிருந்த பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ ஆசிபாங்கிற தங்கச்சியை வந்து கோயிலுக்குள்ளே வச்சு 8 வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது. இது எல்லா துறையிலும் இருக்குது. பேருந்தில் போகும்போது இருக்குது, எல்லா துறையிலும் இருக்குது. அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது. அது திரையுலகம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊடகமாக இருக்கனால பளிச்சுன்னு வருது. எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. அதில் இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு நடுக்கம் வரும். இன்றைக்கி தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்தில் எல்லாமே ஆமாம் ராதிகாலாம் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது, கேரவேன். அதுக்குள்ளே சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்போ பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது. அவங்க போய் உடை மாற்றும் போது, ஓய்வு எடுக்கும்போது அதெல்லாம் பதிவு பண்ணுறது எவ்வளவு அநாகரிகம்னு பாருங்கள். அப்போ அது எல்லா இடங்கள்லையும் இது கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ நான், நீங்கள், இங்கே நிற்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினச்சி செயல்பட்டால் இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும். அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. அது எல்லா இடங்களையும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடமை, பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. வேறு ஏதாவது கேளுங்க.
மத்திய அரசு பாடத்திட்டத்தை விட தமிழக அரசு பாடத்திட்டம் வந்து மிக வந்து இதாக இருக்கிறதுனால மாணவருடைய அறிவு வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லி தற்போது ஆளுநர் வந்து சென்னையில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு. இது பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
இது அவருடைய அறிவு குறைவாக இருக்கிறதா நான் கணக்கிடுறேன். இங்கே வந்து எங்களுக்கு வந்து புதுசாக பாடம், அறிவு வளர்க்குற பாடம்லாம் ஒன்றும் இருக்குது, எங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. நாங்கள் சொல்கிறது உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் நாங்கள். நீங்கள் மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த மாநிலத்தினுடைய அந்தந்த இன மக்களின் மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, இதெல்லாம் வழிபாடு, இதெல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் தான். இப்போ நீங்கள் திடீர்னு ஒரே கல்வி முறைங்க, அது என்ன கல்வி முறை? அதில் என்ன இருக்குது சிறப்பு? ஒரு சிறப்பை சொல்லுங்கள். ஒன்றே ஒன்று, 3 வயசுல பொதுத் தேர்வு, 5 வயசுல பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு, 3ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு, 5ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல தோற்று போனாலே என் பிள்ளைங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறது. தோல்வியை தாங்குற மன முதிர்ச்சி கிடையாது. இதுல நீங்க 5ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்புல பொதுத் தேர்வுனா என் பிள்ளை எப்படி தேர்வு வரும்? சின்ன வயசுலயே கல்வினாவே ஒரு நடுக்கம் வந்துடும். பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு படிக்கிறதுக்கே ஒரு பயம் வந்துடும். அப்போ கல்வி விட்டு வெளியேறுவாங்க.
அது ஒரு குலக்கல்வி முறையை அது மறுபடியும் ஊக்கப்படுத்துது. இப்போ யார் வேணாலும் முடி வெட்டலாம்னா பரவாயில்ல, நீ முடி வெட்டுறவன் முடிதான் வெட்டணும்னா அதை எப்படி ஏற்பீங்க? அதை எப்படி ஏற்பீங்க? இப்போ சலவை தொழிலாளி தான் சலவை செய்கிறாரா? நம்ம வீட்டில் நம்ம அம்மா நம்ம துணியை துவைக்கலையா? இப்போ அந்த மாதிரி எல்லாருமே வேளாண்மை செய்கிறோம், எல்லாருமே ஆடு மாடு மேய்க்கிறோம். இந்த வேலையை இந்த சமூகம் தான் செய்யணுங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஏற்க முடியாது. அந்த கல்வி திட்டத்துல இருந்து ஒரு சிறப்பை சொல்லுங்க ஏற்ப. அத இரு நான் சொல்லல, அது வந்து புதிய கல்விக் கொள்கை நம் குழந்தைகளுக்கு நாம் எழுதி வைக்கிற மரண சாசனம் அறிவார்ந்த கல்வியாளர்கள் சொல்றாங்க. இங்கே tamilnadu அரசு போட்ட குழுவுல ஜவஹர் நேசன்கிற ஐயா இந்த tamilnadu அரசு அந்த புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்குது, அதனால அந்த கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறதுனால இதுல இருந்து இந்த கல்வி குழும இந்த குழுவில இருந்து நான் வெளியேறேன்னு வெளியேறி வந்தார். அது ஏற்புடையதல்ல, அது நம்ம ஏற்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.